காவிரி நதிநீர் சிக்கலில் தொடர்ச்சியாக நம்மை வஞ்சித்து வருகிற கர்நாடக அரசை கண்டித்தும் அதற்கு எல்லா விதத்திலும் துணை போய் கொண்டிருக்கிற ஒன்றிய அரசை கண்டித்தும் நம்மை ஆள்பவர்கள் என்ற முறையிலே நமக்கு போராடி நமக்கு நதிநீர் உரிமையை மீட்டு தர வேண்டிய பொறுப்பில் இருக்கின்ற திமுக அரசு எதுவும் செய்யாமல் கைமூடி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற கயமைத்தனத்தை கண்டித்தும் எளிய மக்களை, நடுத்தர மக்களை மிகவும் பாதிக்கின்ற மின்சார கட்டண உயர்வை கண்டித்தும் தமிழகத்தில் இன்று சீர்குலைந்து போயிருக்கின்ற சட்டம் ஒழுங்கு நிலைமையை கண்டித்தும் நடக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று கண்டன உரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற எமது தமிழ் தேசிய தத்துவத்தின் பேராசான், தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் ஐயா மணியரசன் அவர்களே, தமிழ் தேசிய பேரியக்கத்தின் உறவுகளே, நாம் தமிழர் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு என்பது கேள்விக்குறியாகி இருக்கிறது. தனது வீட்டு வாசலில் தமிழ்நாட்டிலே தலைநகரத்திலே ஒரு மத்திய நாடு முழுக்க இருக்கின்ற பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஐயா வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். அவரது படுகொலைக்கு முன்பாகவே 130 படுகொலைகள் இந்த மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவரது படுகொலை 132. அவருக்கு பின்பாக இப்போது 150 தாண்டி இந்த படுகொலை கணக்கு போய்க் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் எங்கும் சட்டம் ஒழுங்கு நிலைமை இல்லை. அதை கேள்வி கேட்பதற்கும் ஆட்கள் இல்லை. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரம் சீர்குலைந்து போயிருக்கிறது. அதற்கு அரசாங்கம் செய்கின்ற ஒரே ஒரு நடவடிக்கை காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்வது. உண்மையிலேயே இடமாற்றம் செய்யப்பட வேண்டியது காவல்துறை அதிகாரத்தை தன் கையில் வைத்திருக்கின்ற ஐயா ஸ்டாலினை தான் இடமாற்றம் செய்யணும்.
ஐயா ஸ்டாலின் அவர்களது கையாலாகாத தனத்தில் தான் இன்று தமிழ்நாடு வன்முறை காடாக மாறி இருக்கிறது. எப்போது திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, தமிழ்நாடு வன்முறை காடாக மாறிவிடும். இது கடந்த காலத்தின் வரலாறு. திமுக ஆட்சிக்கு வந்தால் போதும், ரவுடிகளுக்கு உற்சாகம், கூலிப்படைகளுக்கு உற்சாகம். ஆகா, நமது ஆட்சி வந்துவிட்டது. ரவுடிகளின் தலைவர்கள், கட்ட பஞ்சாயத்து செய்பவர்களின் தலைவர்கள், கூலிப்படைகளின் தலைவர்கள் தான் திமுக கட்சியின் பொறுப்பாளர்கள். அவர்கள் தான் பொறுப்புல இருக்கிறாங்க. காவல்துறையால் எதுவும் செய்ய முடியாது. ஆளுகின்ற அரசை எதிர்த்து, அந்த பொறுப்பாளர்களை எதிர்த்து அமைச்சர், எம்எல்ஏ போன்றவர்களின் தடையை மீறி காவல்துறைகள் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய முடியாது. அவர்களின் கரங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் போதை மருந்துகளின் புழக்கம், கஞ்சா வியாபாரம், கள்ளச்சாராயத்தால் மரணங்கள். இப்படி தமிழகம் ஒரு வாழ முடியாத வன்முறை காடாக மாறி இருக்கிறது. இதை தடுப்பதற்கு யாரும் இல்லை, தட்டி கேட்க யாரும் இல்லை. அடுத்தது மின்சார கட்டண உயர்வு. திமுக ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து ஏறக்குறைய 3 முறை மின்சார கட்டணம் ஏற்றப்பட்டிருக்கிறது. இது 4வது முறை. மின்சார கட்டணம் என்பது அந்த 200 மீட்டர் 200க்கு கீழே இருக்கவங்கள பாதிக்காது. யாரு இப்ப அந்த அளவுக்கு குறைவா யாரு பயன்படுத்துறா மின்சாரத்தை? குண்டு பல்பை போட்டுக்கிட்டு தான் வீட்டுல உட்கார்ந்து இருக்க முடியும். மீட்டர்ல குறைவா ஏழை எளிய மக்களுக்கு அந்த இலவச மின்சாரம் தராங்க பாருங்க, அந்த இலவச மின்சாரத்துக்கு மேல 100 மீட்டர் ஓடுறவங்களுக்கு மட்டும் இது பாதிக்காதான். ஒவ்வொரு முறையும் மின்சார கட்டணம் ஏற்றத்தால் சிறு சிறு தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அந்த வணிகர்கள் பாதிக்கப்படுறாங்க, வியாபாரிகள் பாதிக்கப்படுறாங்க, தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால் போக்குவரத்திலே அவர்கள் தங்களது விலை சுமையை ஏற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் விலைவாசி ஏற்றம் பெறுகிறது. நம்மை அறியாமல் நமது வாழ்க்கை தரம் மிக அதலபாதாளத்திற்கு கீழே சென்று கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த மின்சார கட்டண உயர்வால் தமிழ்நாடு இன்று விலைவாசி உயர்வால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. பொருளாதாரம் இல்லை, சுத்தமா போயிடுச்சு. குறிப்பா இந்த டெல்டா மாவட்டத்தில் நமக்கு தொழில் என்பது விவசாயம் மட்டும்தான். காவிரி நதிநீர் சிக்கலால் தொடர்ந்து நமக்கு விவசாயம் பாதிக்கப்பட்டா இருக்கு.
ஐயா மணியரசன் அவர்கள் தன் வாழ்நாளை காவிரி நதிநீர் உரிமைக்காக அர்ப்பணித்தவர். அப்படிப்பட்ட பெருமகன் இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கிறார், இந்த மன்றத்துக்கு, போராட்ட களத்திற்கு வந்திருக்கிறார். யாரு நின்னாலும் சரி, 10 பேர் என்ற போராட்ட களத்துல கூட ஐயா மணியரசன் ஐயா பேசிட்டு இருக்காங்க. நான் சிறு வயதிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். இதே தஞ்சாவூர் ஜூபிட்டர் திரையரங்கம் இந்த வாசல்ல எத்தனை கூட்டங்கள். அவரை போன்ற பெருமகனின் கனவு என்ன? தன் வாழ்நாளுக்குள்ளாக இந்த காவிரி நதிநீர் உரிமை என்கின்ற ஒரு கனவை நாம் தமிழர்கள் நாம் அடைந்து விட வேண்டும் என்பதற்காக ஒரு வாழ்க்கையை அர்ப்பணித்த பெருமகன் ஐயா மணியரசன் அவர். நீண்ட கால போராட்டம். ஆனால் இப்போ கர்நாடகத்துல மழை பெய்து தண்ணியை 1 லட்சம் கன அடி தண்ணீரை திறந்து விடுறான். வெள்ளத்தின் வடிகாலாக தமிழ்நாட்டை பயன்படுத்துறான். ஒரு ஆண்மை உள்ள திறமுள்ள ஒரு அரசு என்ன செய்யணும்? தண்ணியை நீ தராத, இப்ப தராத, தடுத்து நிறுத்தி போன, எங்களுக்கு வேணாண்டா. ஏன்னா நமக்கு ஜூன் மாசத்திலேயே தண்ணி திறந்து விட்டுருக்கணும், ஜூலை ஆயிடுச்சு. நமக்கு உரிய நேரத்தில் தண்ணீர் வராததால், காவிரி வார்த்தை தண்ணீர் வராதனால் நமக்கு விவசாயம் இல்ல, தரிசா போயிடுச்சு. ஏற்கனவே இந்த ஒருங்கிணைந்த சோழமண்டல பகுதிகளுக்குள் இந்த காவிரி நதிநீர் சிக்கலால் இருந்த விளைநிலங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டன, மனைப்பிரிவுகளாக மாற்றப்பட்டு விட்டன. இருந்த மரத்தை எல்லாத்தையும் அழிச்சிட்டான், ரோடு போடுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் அழிச்சிட்டான். இப்ப ஆத்துல தண்ணியும் இல்ல, ஆத்து மணலை முழுக்க சுரண்டிட்டு காங்கிரீட்டை போட்டு விட்டான். திருவையாறு பக்கம் பார்த்தோம், காங்கிரீட்டை போட்டு விட்டான். நிலத்தடி நீர் மட்டம் கிடையாது. இந்த காவிரி நதிநீர் பாய்கின்ற இந்த டெல்டா மாவட்டத்திலிருந்து பூர்வக்குடி மக்களான நம்மை வெளியேற்ற வேண்டும் என்று மத்திய அரசு நினைக்கிறது. இந்த மண்ணுக்கடியே விலை மதிக்க முடியாத கனிம வளங்கள் கொட்டி கிடக்கின்றன. இதை கொள்ளையடிக்க வேண்டும் என்கின்ற பெரும் முதலாளிகளுக்கு மத்திய அரசு உதவி செய்யும் விதமாக இந்த விவசாய தொழிலிருந்து மக்களை வெளியேற்றுவதற்காக கர்நாடகத்தின் துரோகத்திற்கு மத்திய அரசாங்கம் துணை போகிறது. அதற்கு அதை தடுத்து நிறுத்த வேண்டிய ஐயா திராவிட மாடல் அரசை நடத்திக் கொண்டிருக்கின்ற ஐயா mk stalin அவர்கள் தடுத்து நிறுத்த வக்கில்லாமல் கைகட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலை மாற வேண்டும். இது ஒவ்வொரு அமைப்பு சார்ந்த போராட்டமாக, சிறு சிறு இயக்கங்கள் சார்ந்த போராட்டமாக காவிரி நதிநீர் உரிமைக்காக ஒன்று கூடி நின்றால் பத்தாது. எப்படி ஜல்லிக்கட்டுக்காக தமிழர்கள் வீட்டை விட்டு வெளியேறி மைதானங்களிலே அங்கே அங்கே ஒவ்வொரு ஊர் தெருக்களிலுமே கூடி நின்றார்களோ, அதே போல நமது ஒருங்கிணைந்த சோழ மண்டல பகுதியான இந்த டெல்டா மாவட்டங்களை கடுமையான போராட்டங்கள் மூலமாக முடக்கணும். இப்ப 1 லட்சம் கன அடி தண்ணி வந்தோடனே நம்ம காம்ப்ரமைஸ் ஆயிடுறோம், சமரசம் ஆயிடுறோம், தண்ணி தான் வருது இல்ல அப்படின்னு நினைச்சிடுறோம். ஒருவேளை கர்நாடகாவில் மழை பெய்யவில்லை என்றால் மழை பெய்யலன்னா இது வெள்ளத்தின் வடிகால் பயன்படுத்துறான் கர்நாடக அரசு. மழை பெய்யாததுக்கு முன்னாடி போய் கோரிக்கை வச்சா சொல்றான், தமிழ்நாட்டுக்கு 5000 கன அடி கூட தண்ணி விட மாட்டேன்னா. இப்போ 1,00,000 கன அடி தண்ணி, வேற வழி இல்ல, அவன் விடல, இயற்கை மழை பெஞ்சி வந்துகிட்டு இருக்கு. இது நேரா போய் கடல்ல கலந்துரும். அப்போ எந்த விதமான முற்போக்கு சிந்தனையும் இல்லாத திமுக அரசால் இந்த காவிரி டெல்டா பகுதி முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த உறவுகளே, நாம் ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். நமது போராட்ட குரல்கள் ஒருங்கிணைந்த தமிழ்நாட்டை திரும்பி பார்க்கின்ற வகையிலே, ஒருங்கிணைந்த இந்திய நாட்டை திரும்பி பார்க்கின்ற வகையிலே அமையணும். நம்மிடத்திலே ஒரு வலுவான ஆயுதம் இருக்கிறது, அது வாக்கு. ஆனால் விக்கிரவாண்டியில பார்த்ததான் தெரிஞ்சு அது வலிமையான ஆயுதமா பலவீனமான ஆயுதமான்னு. ஆடு மாடு அடைக்கிற மாதிரி பட்டியல அடைச்சு வச்சுட்டான். அதற்கு பேர் ஏதோ சொல்றான், என்னது ஈரோடு ஃபார்முலா. ஒவ்வொரு formula, Thirumangalam formula, Erode formula, science formula மாதிரி வரிசையா ஃபார்முலா வச்சிருக்கிறான். மக்களும் போய் நிக்கிறாங்க. ஓட்டு கேட்க போனா எங்களை கல்லெடுத்து அடிக்க வரான், நீ காசு கொடுக்கல, அவன் காசு கொடுக்கல, நீ எதுக்கு இங்க வர அப்படிங்கிறான். இப்படி மக்களை மாற்றி வைத்திருக்கிறார்கள். இந்த திராவிட இயக்கங்களை, திராவிட ஆட்சி முறையின் மிகப்பெரிய சீர்கேடு எது தெரியுமா? மக்களை கரப்டாக்குனதுதான், ஊழலாக்குனதுதான். அதுதான் மிக மோசமான நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலிருந்து இந்த தமிழ் தேசிய இனத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த இனத்திற்கென்று உரிமைகள் ஓங்கி ஒலிக்க வேண்டும். நமது இன விடுதலை சாத்தியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் ஐயா மணியரசன் போன்றோர் நமக்கு தமிழ் தேசிய தத்துவத்தை நமக்கு வலிமைப்படுத்துகிற ஒரு ஆயுதமாக ஐயா போன்றோர் விளங்குகிறார்கள். எனவே அன்பார்ந்த உறவுகளே, இந்த போராட்டத்தின் வாயிலாக நாம் மத்திய மாநில அரசுகளுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், இந்த போராட்டம் ஒரு தொடக்க நிலை. இந்த போராட்டத்தை மேலும் வலிமைப்படுத்த தீர்மானிப்பதும் இல்லை, இந்த போராட்டத்தோடு நமது பிரச்சனைகள் தீர்வதும் மத்திய மாநில அரசுகளின் கையில் இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்டு அரசுகள் செயல்பட வேண்டும். இந்த போராட்டத்தின் கோரிக்கைகள் வெல்க. வந்திருக்கின்ற பெருமக்களுக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.